ஆ இருந்து அப்புறம் சாப்பிடுவேன். பெருச்சா சவுப்பு சூப்பு நட்டு நட்டு நேரு ஆ வச்சு.
ஓ
இதுக்கு தான் வைக்கணும்.
ஓ
ஆ கண்ணுக்குட்டிங்க இதே மாதிரி.
ஓ ஓ ஓ முதல்ல முதல்ல பிடிச்சாங்க பிடிக்கணும். ஓ ஓ வயிறா திரும்ப வயிறு கால் கோய் கால் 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 முங்காலுக்கு முங்கால்.
மாமனே இருக்கேன். நான் போனா இங்க வை கீழே. ஆ ஆ அதுல ஒரு அப்படி மாதிரி வை. ஆ நல்லா பெருசா
வயிறா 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 ஒன்று பண்ணாது.
நல்லா பெருசா
வச்ச வயிறா. யா யா. ஓ ஓ ஏய் ஏய் நின்றா.
அன்பு சார்ந்த பக்த கோடி மையன்பர்களே, நம்முடைய வடக்கத்தியானூர் பாலமுருகன் ஆலயத்தில் அந்த கோமியம் வருது, அப்படியே பிடிங்கன்னா கொஞ்சோண்டு பிடிச்சா கூட போகிறோம், இறையருள் கிடைச்ச மாதிரி ஒரு மாலையை போடுங்க. பசு மாமா மாலை போடுங்க, பூஜை பண்ணுங்க, ரெடி ஆச்சு. டக்கு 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 டக்குன்னு போனோம். அடுத்தபடியாக ஆச்சாரிய பெருமக்கள் இருக்கின்றது. வெங்கடேசனா, அந்த பசுமாட்டுக்காருக்கு பொட்டு வச்சு விடுங்க. ஒருத்தர் கூட நெத்தியில பொட்டு இல்லாம இருக்கக்கூடாது. ஆலயத்திலே மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு பாலமுருகனுக்கு மிகவும் பிடித்தமான கோப பூஜை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், பக்த கோடி மெய்யன்பர்கள் விரைவாக நம்முடைய பாலமுருகன் ஆலயத்திற்கு வர வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். ஊதுபத்தி ரெண்டு, தீபாவளி தட்டு, கார்த்தி கொஞ்சம் தீபாவளி தட்டு எடுத்து கூட. கார்த்தி, எல்லாரும் கையை அலம்பிட்டு உதிரி பூவை வாங்கி பசுமாட்டுக்கு சுத்தி கொடுங்க. அந்த பூவை வாங்கிட்டு பசுமாடை சுத்தி அர்ச்சனை பண்ணுங்க. எல்லாரும் பூ போடுங்க. ஆச்சாரியகா ஓம் மகா உமாய நமகா சரியை நமகா பத்ராய நமகா பாரத்யாய நமகா சர்வகதாய நமகா கௌரியை நமகா வராகை நமகா கமலப்பிரியாய நமகா சரஸ்வதி நமகா கமலாய நமகா மாயை நமகா மாதங்கை நமகா அபராய நமகா அஜாய நமகா சாகம்பரி நமகா சிவாய நமகா. அந்த பூவை போடுங்க, பசுமாட்டுக்கு போடுங்க. ரெண்டு ரெண்டு பூவை போடுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. கோமாதா நமகா கோமாதா தேவதா நமகா மகாலட்சுமி நமகா மகா சித்தி நமகா சுவாதாய நமகா சுவாகாய நமகா மனோன்மண்ணி நமகா திரிலோக பாலனி நமகா புத்புதாய நமகா திரிந்த நமகா திரிபதாய நமகா துர்காய நமகா காமதேனவே நமகா.
ஓம் ஹரி ஓம் மகாலட்சுமிம்பிகாயே நமஹ. நமஸ்தே மகாமாயே ஸ்ரீபீடே சுராபூஜிதே சங்கச்சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோசுதே. நமஸ்தே கருடாரூடே கோலாபயங்கரே சர்வபாவஹரா தேவி மகாலட்சுமி நமோசுதே. சர்வாக்ஞ சர்வவரதே சர்வதுர்கவயங்கரே சர்வதுர்கஹரா தேவி மகாலட்சுமி நமோசுதே. ஆத்யந்தரிகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரே யோகஜே யோக சம்போதே மகாலட்சுமி நமோசுதே. சித்தி புத்தி பிரதா தேவி முத்தி முத்தி பிரதாகினே மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோசுதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணே பரமே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோசுதே. வேதாம்பரதராம் தேவி ஞானலங்காரபூஜிதே ஜெகப்ரியம் லோகே தேவதத்தாவதாரா தாவக்னினே சரணமகம் பிரபத்தி ஆலட்சுமிவேன சதாப்தாந்துரே.
வேட்டி துணி, வேட்டி
மகாதேவிஞ்சாய வித்மகே விக்னவதாதே ஆதிலட்சுமி நமः ஜனலட்சுமி நமः தாண்டலட்சுமி நமः சந்தானலட்சுமி நமः கஜலட்சுமி நமः சௌபாகியலட்சுமி நமः அஷ்டலட்சுமிம்பிகா தேவதாभ्यो நமः. தூபதீபாதிகம் தத்வா ஓம் தூரசி தூர்வ தூர்வம் தம் தூர்வதம் யோஸ்மாः தூர்வதிதம் தூர்வயம் வயம் தூர்வாமः. தூபமாக்ராவயாமி அமிர்தமத்யா நைவேத்யாதியாமி மகாகல்பூர நீராஞ்சலிः தரிசயாமி. ஓம் சர்வமங்களமாங்கல்யே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகதி தீனார்த்த பரித்ராஜனபராஜினே சர்வத்கரா தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாலட்சுமிகாயே நமः.
ஆமா,
ஆனந்தகோபால்பூர நீராஞ்சலி சமர்ப்பயாமி.
சகல வாத்தியம், சகல வாத்தியம். தனம் தானியம் பசும் பிரபுத்திரலாபம் புகழும் மற்றும் தீர்க்கம் தீர்க்கமாயுகோ. அப்படியே முருகனை பார்த்துட்டு, அப்படியே முருகனை பார்த்துட்டு பசுமாடை காமிச்சிட்டு கூட்டிட்டு போலாம். ஆ ஆச்சாரியகா அடுத்த ஸ்டெப் டக்கு டக்கு டக்குன்னு திருப்பதி ஆச்சாரியகா.
ஓம் யஸ்யோனா ரூபாப்ஜா ஜாதேவி சர்வமங்கலா தயா சம்சரணானத்யம் சர்வதோ ஜயமங்கலம். மங்களம் பார்வதி கௌரியம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களோ. மகாதீபலக்ஷ்மம்பிகாயே நமோ நமः. ஆச்சாரேணாः சு ஆஜம்யே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.